பல சகோதரர்கள் ஆன்லைன் மூலமாக ஒரு கேள்வியை மீண்டும் மீண்டும் கேட்கிறார்கள். நம்முடைய சமுதாயத்திலே பலரும் மார்க்கத்திலே தடை செய்யப்பட்ட வட்டி தொழிலை செய்து கொண்டிருந்தார்கள். பிறகு ஒரு காலத்திலே அவர்கள் அந்த வட்டி தொழிலிலே சம்பாதித்த லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான செல்வத்தை மார்க்கம் அனுமதி அளித்த ஹலாலான தொழில்துறைகளில் ஒன்றிலே அவர்கள் அதை முதலீடு செய்கிறார்கள். ஒரு டெக்ஸ்டைலிலோ ஜவுளிக்கடையிலோ ஒரு மெடிக்கலிலோ இப்படி மார்க்கம் அனுமதி அளித்த தொழிலிலே அவர்கள் முதலீடு செய்கிறார்கள். இதனுடைய சட்டம் என்ன? ஹராமான அந்த முதலீட்டை கொண்டு ஹலாலுக்கு இப்படி மாறி வருவதன் மூலமாக அவர்களுடைய முழு செல்வங்களும் ஹலாலாகி விடுமா என்றொரு கேள்வி கேட்கிறார்கள். இதற்கு பல முறை நான் பதிலளித்ததும் உண்டு. திருக்குர்ஆன் நமக்கு சொல்வதை பார்க்கிற போது, ஒரு மனிதன் வட்டி தொழிலிலே சம்பாதிக்கிறான் என்று சொன்னால் அவனுடைய தௌபா என்பது என்ன, அவன் என்ன தௌபா செய்கிறான் என்று சொன்னால் என்ன கருத்து? அல்லாஹ் சொல்வான், யா ஐயுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், விசுவாசிகளே அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். வதரு மா பகிய மினர் ரிபா, நீங்கள் தடை செய்யப்பட்ட ரிபாவை விட்டு விடுங்கள். இன் குன்தும் முஃமினீன். அடுத்து அல்லாஹ் சொல்வான், இன் துபுத்தும், நீங்க வட்டியிலிருந்து தௌபா செய்வதாக இருந்தால். இந்த வசனத்தை யாருமே இன்றைக்கு கண்டுகொள்வதில்லை. வட்டியிலிருந்து தௌபா செய்வதற்கு என்ன அர்த்தம்? நீங்கள் வட்டியிலிருந்து தௌபா செய்வதாக இருந்தால் ஃபலக்கும் ருஊசு அம்வாலிக்கும், நீங்க வட்டி தொழிலை ஆரம்பிக்கிற போது என்ன முதலீடு செய்தீர்களோ அது உங்களுக்கு உண்டு. நீங்கள் லாபமாக சம்பாதித்த எதுவும் உங்களுக்கானது அல்ல என்பதை அல்லாஹ் திருமறையிலே திட்டவட்டமாக சொல்கிறான். ஆக இதுதான் குர்ஆனுடைய பார்வையிலே நாம் பார்க்கின்ற சட்டமாக இருக்கிறது. எனவே உண்மையான தௌபா என்பது, யா அல்லாஹ் நான் ஏதோ செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடு, இதோ நான் இந்த பணத்திலே என்னென்ன சம்பாதித்தேனோ இந்த தொழிலிலே அதையெல்லாம் உரியவர்களிடம் நான் ஒப்படைத்து விடுகிறேன். இதுதான் அசல் தௌபா. இவர் என்ன முதல் போட்டாரோ அதை எடுக்கலாம். ஆனால் இன்றைக்கு இன்றைக்கு இதெல்லாம் நம்ம வந்து பரிசோதனை களமாக ஆக்கி கொண்டு வட்டி தொழிலிலே லட்சோப லட்சம் சம்பாதிப்பது, பிறகு அதுல கிடைக்கின்ற லட்சங்களை வைத்து ஹலாலுக்கு மாறுவது, இது மார்க்கத்தை ஏமாற்றுகின்ற ஒரு செயலே தவிர அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தீனையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் இறை வசனங்களையும் கேலி செய்வதை தவிர நிச்சயமாக வேறொன்றும் கிடையாது. இன்றைக்கு ஹராம் எந்த அளவுக்கு கேலி செய்யப்படுகிறது? வீடு கட்டுவது ஹராமான தொழிலில், சாப்பாடு எனக்கு வரக்கூடிய ஹலாலான வாடகையில. இது ஒரு முஸ்லீம் சொல்லக்கூடிய வார்த்தையாக இருக்க முடியாது. யூதர்கள் தான் இப்படி சொல்வார்கள், நோமினு பிபாப், சிலதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், வனக்ஃபுர் பிபாப், சிலதை நாங்கள் மறுக்கிறோம். ஏறத்தாழ இன்றைக்கு நம்முடைய சகோதரருடைய நிலையும் அதுவாகத்தான் இருக்கிறது. எனவே வட்டியிலிருந்து தௌபா என்பது சம்பாதித்த அனைத்தையுமே உரியவர்களிடம் ஒப்படைத்து விட்டு அந்த பாவத்திற்காக கண்ணீர் சிந்தி அல்லாஹ்விடத்திலே அழுது பிறகு ஹலாலான தொழிலுக்கு வருதல். இதுதான் வட்டியிலிருந்து திரும்புவதற்கு அர்த்தமே தவிர அதிலே சம்பாதித்த பணத்தை கொண்டு ஒரு ஹலாலிலே முதலீடு செய்வதென்பது நிச்சயம் வட்டியிலிருந்து தௌபா செய்ததாக கருதப்படாது. இதை நம்முடைய சகோதரர்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும்.